சர்வதேச அளவுல பிரபலமான நடிகர் ஜாக்கி சான நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் தன்னலமில்லாத மிக முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. அவருடைய மிக பெரிய சொத்தை, அதாவது $400 மில்லியன் சொத்தை, நம்ம ரூபாயில சொல்லணும்னா 40,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை தன்னுடைய மகன் ஜேசி சானுக்கு கொடுக்காம தர்மத்துக்கும் தொண்டூழியங்களுக்கும் எழுதி கொடுத்துட்டாரு. அவர் மிகுந்த மனவேதனையோட எடுத்த முடிவு இது. அவருடைய மகன் ஜேசி சான் போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிட்டான். அது மட்டும் இல்ல, பல சட்ட ரீதியான குற்றச்சாட்டுகள் அவன் மேல இருக்குது. தன்னுடைய பையன் வழி தவறி போறத பார்த்த ஜாக்கி சான் மனசொடிஞ்சிட்டாரு. அவருடைய செல்வம் சொத்து அவன்கிட்ட சேர்ந்து கெட்ட வழியில அழிக்கப்படுறத விட தேவையுள்ளவங்க கிட்ட போய் நல்ல பலனை கொடுக்கட்டுமேன்னு நினைச்சு இந்த முடிவை எடுத்தாரு. இத பற்றி ஜாக்கி சான் கிட்ட கேட்டப்போ அவர் இப்படி சொன்னாரு: என் பையனுக்கு திறமை இருந்தா அவன் பணம் சம்பாதிக்கட்டும். அவனுக்கு திறமை இல்லாட்டி என் பணத்தை அவன் தீய வழியில அழிக்கத்தான் செய்வான். அதுக்கு நான் வழி கொடுக்க மாட்டேன். ஜாக்கி சானின் வார்த்தைகள் ஒரு மகனுக்கு எது சிறந்ததுன்னு தெரிஞ்ச ஒரு தந்தையின் ஞானத்தை வெளிப்படுத்துது. இது ஒரு கடினமான முடிவு, ஆனா சரியான முடிவு. நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் நம்முடைய பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது சிறந்த பரிசு இல்ல. அவங்க தகுதி அறிஞ்சு கொடுக்கறது தான் சிறந்த பரிசு. நம்ம வாழ்க்கையிலையும் கடவுள் நம்ம கேட்டது எல்லாத்தையும் கொடுக்க மாட்டாரு. நம்ம தகுதி அறிஞ்சு நாம அதை ஒழுங்கா பயன்படுத்துவோமான்னு அறிஞ்சுதான் கொடுப்பாரு. நமக்கு என்ன கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு அவருக்கு தெரியும். பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேயுங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேயுங்கள், போட்டால் தங்கள் கால்களால் அவைகளை மிதித்து திரும்பிக் கொண்டு உங்களை பீறி போடும்னு இயேசு சொல்லியிருக்கிறாரே. கடவுள் கொடுக்கும் பரிசுக்கு தகுதியானவங்களா மாறுவோம். அவர் தரும் பரிசுகளை பெற்று சந்தோஷமா வாழுவோம்.